அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Heena Kitchen. நீங்கள்லாம் நலமாக இருப்பேன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் தான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவில் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணா பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரு நாள் மழை நாள் அன்று எடுத்த வீடியோ தான் இது. நைட் டின்னருக்கு வந்து நான் இந்த சிக்கன் சவர்மா வீட்டிலேயே ஈஸியான முறையில் செஞ்சு எடுத்தேன். அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்களில் வாங்கக்கூடிய சிக்கன் சவர்மா வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு முறை சரி நீங்கள் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்டு சாப்பிடுவாங்க, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து முக்கியமாக போன்லெஸ் சிக்கன் தேவைப்படும். இந்த சிக்கன் நல்லா சின்னதாக குட்டியை எப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கனை வந்து எல்லாம் கழுவினப்போ இதுக்கு மெரினேட்காக சில மசாலாக்கள் போடணும். இந்த மசாலாக்களை நான் ஸ்க்ரீனில் தாரேன், அதே மாதிரி நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதோட மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், garam masala, ginger garlic paste, கால் டீஸ்பூன் மாதிரி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அதோட உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா இதை கலந்துட்டு மெரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து இந்த மாவு பண்ணிடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸ்ட் ஆக்டிவ் ஆக்கி வச்சுக்கணும். அந்த வீடியோ எடுப்பட்டில்லை. ரெண்டு டீஸ்பூன் மாதிரி ஈஸ்ட், ரெண்டு டீஸ்பூன் சுகர், அடுத்தது நகைச்சூடு அளவு மில்க், இல்லைண்டா உங்களுக்கு வாட்டர் சேர்த்து நல்லா ஆக்டிவ் ஆக்கி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நல்லா பொங்கி வந்துடும். இப்போ ஒரு பெரிய பவுலுக்கு ரெண்டு கப்பல் கோதுமை மாவு சேர்த்துன்னு அதோடு நாங்கள் எடுத்து வச்சு இந்த ஈஸ்ட் டைம் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்த போகிற இது கொஞ்சம் ஆயில் சேர்த்து இதை நல்லா கையாலே கலந்துட்டுக்கோங்க.
இப்போ இந்த மாவு பண்ணிடுறதுக்கு வந்து உங்களுக்கு தண்ணியும் சேர்த்துக்க நான் வந்து மில்க் பவுடர் கரைச்செடுத்து மில்க் தான் சேர்த்துட்டேன். சேர்த்து இதை மாவு நல்லா பிணைஞ்செடுக்கணும். ஏன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாகி வரதுக்கு நாங்கள் முடிஞ்சாலும் கையால் நல்லா பிணைஞ்செடுத்துக்கணும். இப்போ இந்த மாவுக்கு வந்து நாங்கள் மில்க் சேர்க்குறது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டையும் கொடுக்கும், நல்லா சாஃப்டாகியும் வரும். ஈஸ்ட் இந்த மில்க் இதெல்லாம் சேர்த்து பிணைஞ்சில நல்லா சாஃப்டாகி வரும். மாவு வந்து கைக்கு நல்லா ஒட்டுற பார்த்துக்கிறதா தான் மாவு வந்து நல்லா டபுள் சைஸாகி நல்லா பொங்கி வந்துடும். இதை அப்படியே மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க. இப்படி கையில் ஒட்டணும் மாவு வந்து. இதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் போட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் அந்த சவர்மா சுற்றி எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கோவா தேவை. இந்த கோவை சின்னதாக என்ன அப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். முடிஞ்சாலும் நல்லா மெல்லிசாவே ஸ்லைஸாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து நல்லா உங்களுக்கு உள்ளுக்கும் வந்து சுற்றி எடுக்கிறதுக்கு லேசாக இருக்கும். இதோடு நீங்கள் வெங்காயம், தக்காளி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு சோஸ் ரெடி பண்ணணும். மயோனைஸ், அதோட டொமேட்டோ கெச்சப் ரெண்டையும் சம அளவில் சேர்த்து உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த சோஸை ரெடி பண்ணி அப்படியே வச்சிட வேண்டியதுதான். எல்லாம் கிட்டவாக்கி வச்சுட்டு எங்களுக்கு எல்லாம் செஞ்செடுத்த மாதிரி தான். இப்போ வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்ச போகிறோம். இப்போ நாங்கள் வந்து கோவா கட் பண்ணினத்தை அதுக்கு மயோனைஸ், அதோட பெப்பர், சால்ட் இதெல்லாம் போட்டு இதையும் நல்லா கலந்துட்டு வச்சுட்டேன். அப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த கோவாவெல்லாம் அந்த இதெல்லாம் கலந்து நல்லா வந்துடும் அப்படியே.
இப்போ மாவை பார்த்தா மாவு வந்து நல்லா டபுள் சைஸாக நல்லா பொங்கி வந்திருந்து. இப்போ இதை வந்து இது இப்படி கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அதில் உள்ள பபிள்ஸ் எல்லாம் நல்லா வெளியாகிடும். இப்போ எல்லாம் இதை இப்படி கையால் இதை இந்த போகிற இன்னும் இப்படி கொஞ்சம் மா தூவி நாங்கள் இதை இப்படி கலந்துட்டுருக்க வேண்டியதுதான். எங்களோட சவர்மா ரொட்டியோட அளவுக்கு ஏற்ப உங்களுக்கு மாவை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கணும். இதால் சின்ன சின்ன உருண்டையாக உரு உருட்டி எடுத்த பிறகு இதை வந்து நாங்கள் ஒரு கவுண்டர் டாப்பில் நல்லா க்ளீன் பண்ணி அதில் நாங்கள் இதை உருட்டு கட்டி நல்லா க்ளீன் பண்ணி உருட்டு கட்டியால் எப்படி தட்டி எடுக்க வேண்டியதுதான். மிச்சமாக மெல்லிசம் இல்லாமல் ஓரளவு தின்னா நீங்கள் கட் தட்டி எடுத்துக்கோங்க. எனக்கு ரெண்டு கப் அளவு மாவில் வந்து ஒரு நாலு பேர் மாதிரி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நான் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ உருட்டி எடுத்த பிறகு இன்னும் இப்படி ஒரு தோசைக்கல்லில் போட்டு இன்னும் இப்படி சுட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். விறகு அடுப்பு, கேஸ் ஸ்டவ் எது வேணும்னாலும் உங்களுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ரொட்டி சுடுறதுக்காக உங்களுக்கு கிரில் பான் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை, அவன் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு லேசான முறை செஞ்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் இன்னும் எப்படி கட் பண்ணி வச்ச அப்புறம் எப்படி சவர்மா சுற்றி இருக்குன்னு பார்ப்போம். சவர்மா நல்லா ஆறின பிறகு இன்னும் இப்படி ஒரு ட்ரேயில் வச்சு அதுக்கு மேலால் இப்படி சோஸ் மயோனஸ் டொமேட்டோ கெச்சப் எல்லாம் சேர்த்த சோஸை இதுக்கு மேலே இப்படி அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கு மேலே நாங்கள் கட் பண்ணி வச்சிருந்த கோவா அதையும் இன்னும் இப்படி வச்ச பிறகு இதுக்கு மேலே நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கனை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் சலாத் எல்லாம் போட்டு இது நல்லா டைட்டாக இறுக்கி இப்படி சுற்றி எடுத்துக்கணும். சுற்றி எடுத்து போகிற இதுக்கு வந்து ஆயில் பேப்பர் போட்டு அதையும் நல்லா கவர் பண்ணி எடுத்துட்டா உங்களுக்கு சிக்கன் சவர்மா ரெடி. உங்களுக்கு ஆயில் பேப்பர் இல்லைண்டா அதுவும் பிரச்சனை இல்லை, அப்படியே சும்மாவும் சுற்றி உங்களுக்கு சாப்பிடலாம். எப்படி நாங்கள் ஆயில் பேப்பரை வச்சுட்டு தானே சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீடியோவில் செஞ்சு பாருங்கள். இந்த சிக்கன் சவர்மா சரியாக லேசாகவே வந்துடும். உங்களுக்கும் இந்த சிக்கன் உங்களாலும் செய்ய முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.